ஆணி அருகே ஒண்ணுபுரம் டிடிஎஸ் மஹாலில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
முன்னாள் மாணவர் கௌரிசங்கர் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைப்பாளர்கள் பாலகிருஷ்ணன், ஜெயபிரகாஷ், வெங்கடேசன் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் சுப்பிரமணி வரவேற்றார்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த ஒண்ணுபுரம் டிடிஎஸ் மஹாலில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா கோலாகலமாக நடந்தது. விழாவிற்கு கனடாவில் வசிக்கும் முன்னாள் மாணவர் கௌரிசங்கர் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைப்பாளர்கள் பாலகிருஷ்ணன், ஜெயபிரகாஷ், வெங்கடேசன் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் சுப்பிரமணி வரவேற்றார். விழாவில் 33 ஆண்டுகளுக்கு முன் ஒண்ணுபுரம் அரசினர் மேல்நிலைப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பள்ளி காலத்தில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை மலரும் நினைவுகளாய் பகிர்ந்து கொண்டனர். பின்னர் சந்திப்பை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி மகிழ்ந்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அப்போது அனைவரும் குரூப் போட்டோ மற்றும் செல்பி எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மதியம் அனைவருக்கும் அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது. இந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா தங்களை பள்ளி பருவத்திற்கே அழைத்து சென்றதாக முன்னாள் மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். முடிவில் முன்னாள் மாணவர் பாலமோகன்குமார் நன்றி தெரிவித்தார்.
பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. தலைக்கு மேலே வளர்ந்தால் கூட தாய்க்கு நீ பிள்ளைதான். எத்தனை பெரிய மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன்தான். உன்னை சுமந்த பள்ளிக்கூடம் கேட்பாரற்று கிடக்கிறதே. உந்தன் வரவை எதிர்பார்த்து ஊருக்குள் தனியாய் நிற்கிறதே. மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
படித்தவன் எல்லாம் பள்ளியை மறந்து எந்திர வாழ்வில் தொலைந்து விட்டான். படிக்காதவன் தான் பள்ளியை பார்த்து ஏக்கத்தோடு தவிக்கின்றான். 10 மாதம் சுமந்த தாய்க்கே பணிவிடைகள் செய்கின்றோம். 10 வருடம் சுமந்த பள்ளிக்கு என்ன செய்ய நினைக்கின்றோம்? இருக்கும் கோவில்கள் போதாதென்று புதிதாய் கோவில்கள் கட்டுகின்றோம். பள்ளிகள் எல்லாம் கோவில்கள் என்பதை ஏனோ நாமும் மறக்கின்றோம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம்,
கழிச்சு 33 வருஷம் கழிச்சு பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நம்மை நாம் அங்கே தேடலாம்.
எல்லாரையும் திரும்ப ஸ்கூலுக்கே போன மாதிரி இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்றோம்.
என்னோட பேர் தயாமணி. நான் இங்கே நெசவியல் படித்தேன் 91 92ல். அந்த 2 வருஷம் தான் நான் இங்கே படித்தது. அந்த 2 வருஷத்துலேயே எனக்கு இங்கே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது. நல்ல ஒரு டீச்சர்ஸுங்கெல்லாம் எனக்கு அமைஞ்சாங்க. ஒழுக்கமான ஹெட்மாஸ்டர், நல்ல எனக்கு முயற்சி பண்ணி போகிற அளவுக்கு ஒரு நல்ல ஹெட்மாஸ்டர் இங்கே இருந்தாங்க. பழசெல்லாம் எங்களால் இங்கே மறக்கவே முடியாது. திருப்ப எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி கொண்டு வந்த எங்கள் மாணவர்களுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி. இது எப்படி சொல்கிறதுன்னா, பல படங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. 96, பள்ளிக்கூடம், அந்த மாதிரி படம்லாம் எடுத்திருக்கும் போது இது எங்களுக்கு திருப்ப ஒரு மெமரியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நடக்குமான்னு நாங்கள் நினச்சி பார்த்ததில்ல. ஆனால் இன்னைக்கு நடந்திருக்கு. அதுக்கு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கும் என் கூட படித்தவங்களுக்கும் தான் thanks சொல்லணும்.
அனைவருக்கும் வாழ்க வளமுடன். இந்த பேட்ச் வந்து நாங்க வந்து ஒண்ணுபுரம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி ஒண்ணுபுரம் பேட்ச்ல படிச்சோங்க. அவங்க வந்து 1980ல இருந்து 92 வரைக்கும் படிச்சவங்க எல்லாருமே இருக்கும். இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு காரணம் வந்து எங்களோட ஃப்ரெண்டு கௌரி சங்கர், அவர் கனடாவில் இருக்காரு. இதுக்காகவே இந்த கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்றதுக்காகவே கனடால இருந்து இங்க வந்தாருங்க. அதுக்காக தான் அரேஞ்ச் பண்ணோம். நாங்க கெட் டுகெதர் சாதாரணமா இருக்கக்கூடாது, பிரம்மாண்டமா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அழைப்பதை அடிச்சு, நம்ம எப்படி பத்திரிக்கை வைப்போமோ ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு அது மாதிரி வெத்தலை பாக்கு தட்டு எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஃபேமிலியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்திருந்தோம். ஸோ எல்லாருமே நம்ம சுத்தி இருக்கிற கிராமம், ஒண்ணுபுரத்தை சுத்தி இருக்கிற கிராமம் புதுப்பாளையம், ஐயம்பாளையம், பெரியம்பாளையம், மேல்நகர், கீழ்நகர், பாளைய காம்பவுண்ட் நல்லூர், எல்லா வில்லேஜுக்கும் தனித்தனியா போனோங்க. ஒரு சிலரை பார்க்க முடிஞ்சது, ஒரு சிலர் பார்க்க முடியல. ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கிட்டையும் நம்பர் வாங்கி கிட்டத்தட்ட நம்பர் சேர்க்கறதுக்கே ஒரு மாசம் ஆச்சுங்க. ஸோ எல்லாருக்கும் கூப்பிடும் போதுமே ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டாங்க. ஆவலா வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் ஆல் 75% 75 மெம்பர்ஸ் வந்து நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு மூணே மூணு பேர் தான் மிஸ்ஸிங். அருமையான டீமுங்க, ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு இந்த டீம் வந்து நாங்கள் மீட் பண்ணதுல. இந்த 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 இதுல பாத்தீங்கன்னா 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிச்சவங்களையும் நாங்க சேர்த்திருக்கோம். பிளஸ் 6வதுல இருந்து 10வது, பிளஸ் டெக்ஸ்ட் நாங்க +1 +2 பாத்தீங்கன்னா 3 பிரான்ச் இருக்கும். கணித பிரிவு, அறிவியல் பிரிவு, நெசவியல் பிரிவு, எல்லாருமே மீட் பண்ணிருக்கோங்க. 33 வருஷமாச்சு இது நாங்க பண்றதுக்கு. 33 வருஷம் கழிச்சு பண்ணியிருக்கோம். மிக மிக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே மீட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷங்க.
முன்னாள் மாணவர்கள் வந்து அதிகப்படியா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை கூப்பிட்டு வருவாங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு
இல்ல எங்க நாங்க ஆசிரியர்கள் எல்லாம் கூப்பிடணும்னு நாங்க நினைச்சோங்க. நிறைய பேர் வந்து மிஸ்ஸிங். ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்க 80ஸ்ல இருந்து 92 அப்படிங்கிற போது இப்போ 33 வருஷம் ஆட் ஆயிடுச்சுங்க. எல்லாரும் ஆசிரியர் பார்த்தா 7-8 பேர் ஆசிரியர் தான் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிடணும் ஆசை, 7-8 பேர் தான் இருக்காங்க, லைவா இருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு அது பண்ண முடியாம போச்சு. இல்லைன்னா நாங்க ஆவலா இருந்தோம். அதுக்கும் நாங்க போய் கூப்பிடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் அது பார்த்தா லெஸ்ஸா இருக்கு ஸோ அதனால நம்ம பண்ண முடியலைங்க, கூப்பிட முடியல.
எல்லாமே.
அதுதான் எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம். அதை திறந்து நாங்க 33 வருஷம் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம். எல்லாருக்குமே சந்தோஷங்க. மிக முகம் பார்த்து பெயரெல்லாம் அது பதிந்திருந்தாலும் முகத்தை மறந்துட்டோம் நிறைய பேர். எல்லாரும் முகங்கள் இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மகிழ்ச்சியான நாளுங்க என்னோட லைஃப்ல, எங்களோட லைஃப்ல யாருமே மறக்க முடியாத நாள். எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான நாள். நாங்க திரும்ப குழந்தை பருவத்துக்கே போயிட்டோம். குழந்தை பருவத்துக்கு நாங்க என்னென்ன குழந்தை பருவத்துல பேசணும், ஆடணும், விளையாடணும், படிச்சோம், படிக்காம இருந்தோம், கட்டடிச்சோம், வெளியே போனோம், எல்லாமே நினைவுக்கு வருதுங்க. ரியலி இது மறக்க முடியாத அனுபவம், சந்தோஷமான நாள், வாழ்நாள்லயே சந்தோஷமான நாள் எங்க எல்லாருக்குமேங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
முன்னாள் மாணவர்கள் சார்பா முன்னாள் மாணவர்களுக்கு என்ன மாதிரி அறிவுரை நீங்க முன் வரீங்க?
நான் டெஃபினட்டா இது அருமையான கொஸ்டினுங்க. இந்த இருக்கிற நாங்க இருக்கப்போ நாங்க ஆசிரியர்கள் ஒரு வார்த்தை சொன்னாவே அதை 100% ஃபாலோ பண்ணுவோம். இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒழுக்கம் வந்து ரொம்பவுமே கம்மியாயிடுச்சுங்க. அந்த ஒபீடியன்ட் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. முன்னாடி ஆசிரியர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா தெய்வத்துக்கு ஈக்குவலா நாங்க மதிச்சோம். சொல்லுவாங்க மாதா பிரு பிதா குரு தெய்வம் சொல்லிட்டு தெய்வத்துக்கு ஈக்குவலா நாங்க நினைச்சோம். இப்ப இருக்கிறது வந்து எந்த நம்மளோட இந்த இதுல பாத்தீங்கன்னா வந்து மாணவர்கள் வந்து அந்த ஒழுக்கத்தை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. படிப்பு காட்டிலும் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அது இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒழுக்கம் இருக்கும்போது படிப்பு ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த நேர்மை எல்லாமே அருமையா இருக்குங்க. ஸோ நாங்க சொல்லிக்க விரும்புறது எல்லாமே வந்து நல்லா படிங்க. படிப்பு ஒண்ணு இருந்ததுன்னா நம்ம எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணலாம். பட் அதே நேரத்துல படிப்பு மட்டுமே எல்லாமே கிடையாதுங்க. படிப்பை தாண்டியும் இருக்கு, எல்லாமே சக்சஸ் ஆகலாம். ஸோ அதனால ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம பண்ணணுங்க. ரொம்ப நன்றிங்க.
குமாரசாமி ஆச்சாரி ஜுவல்லர்ஸ் 4 தலைமுறைகளாய் தொட்டு தொடரும் நம்பிக்கையும் பாரம்பரியமும் கொண்ட கைராசியான ஸ்தாபனம். Kannamangalam main road, Rani and co அருகில். Sriram textiles and readymades, main road shop, Kannamangalam. உங்கள் குடும்பத்துடன் ஸ்ரீராம் வந்து அனைவருக்கும் அழகான ஆடைகளை வாங்குங்கள்.
Sriram textiles and readymades, main road கடை, கண்ணமங்கலம். அனைவருக்கும் அழகான ஆடைகள் வாங்க குடும்பத்தோடு ஸ்ரீராமுக்கு வாங்க.
மல்லி கால்நடை மருந்தகம், KAK Mahal complex, Kannamangalam. இங்கு 100% உத்தரவாதத்துடன் முதல் தர கால்நடை மருந்துகள் கிடைக்கும். விளம்பர தொடர்புக்கு சாரதி மொபைல்ஸ் மற்றும் Sarathi advertising agency, Kannamangalam. Cell 956639225.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.